அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
பன்னெண்டு பாவத்திலையுமே, ஓகேங்களா, பன்னிரெண்டு பாவத்திலையுமே நம்மளுடைய ராகு பகவான் அமர்ந்திருந்தால் என்ன மாதிரி பலன் தருவார், அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ராகுவை பற்றி பார்ப்போம். நம்மளுடைய Online Astro Trichy T V-யை முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்தில் இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் பணம் கட்டி நீங்கள் வந்து நம்மகிட்ட ஆன்லைனில் ப்ரெடிக்ஷன் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போது கீழே தெரிகிற நம்பர் ஜிபே நம்பர், அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது ராகு பொதுவாக எதையும் அனுபவிக்கக்கூடிய கிரகம், அதனால தான் இவரை போகக்காரகன் சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி யா ராகுக்கு யோகக்காரகன்னு ஒரு அமைப்பும் இருக்குது. அதனால தான் பாருங்க, ராகு எப்படியாவது நமக்கு வந்து நல்லது செஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனிதர்களும் ராகுவை பற்றி அதிகமான ஒரு ஆராய்ச்சி தனம்ல இருக்கும். ஆனால் நான் வந்து ராகுவை பற்றி ஒரு சில மேடைகளில் பொது பொது வெளியில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்கள் வந்து சூரிய சந்திரர்களுடைய நிழல்கள்னு சொல்லப்பட்டாலும் பகலில் நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்ட கெட்டதுகளை ராகுவும், இரவில் நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுகளை கேதுவும் நமக்கு நம்மளுடைய தசாபுத்தி அந்தரத்துல நமக்கு தந்துட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை வந்து கடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். சரி, இது அனுபவ ரீதியா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜாதகத்துல அது ஒத்து தான் வருது. சரி, அதுல ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி நம்ம இதில் ஆரம்பிக்கலாம். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் லக்னத்திலே ராகு இருக்கிறார். ஒரு ஜாதகத்துல லக்னத்திலே ராகு இருக்கிறார். அப்போ அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எதுவோ அதுவும் அதே வீட்டிலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணம், ஒருத்தங்க மீன லக்னம், மீனத்திலே ராகு, அதே வீட்டுல குரு திக்பலம் பெற்று ஆட்சி பலத்தோட இருக்கிறார் அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தன்மையை கொண்டவர் அப்படின்னா, இந்த ராகு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே நேர் வழியில சம்பாதிக்காத கிரகம், கொஞ்சம் மறைமுகமான வழியில தான் சம்பாதிக்கும். மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுல தான் இது வந்து சம்பாதித்தையும் செய்யும். அதனால தான் அதனாலதான் விஞ்ஞான ரீதியான வருமானம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கண்டுபிடிக்க இயலாத, எப்படி இவனுக்கு பணம் வருதுன்னு தெரியலையா, போறான் காலையில போறான், என்ன வேலை பார்க்கறான் எதுவுமே நமக்கு தெரியல, ஆனா பணத்தை மட்டும் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கிறான், நிறைய இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கான், பார்த்துருக்கான் அப்படின்னா அங்க ராகுடைய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரியில பணம் விழுவுறது, அடுத்தவங்களுடைய பணம் வருது, அடுத்தவங்களுடைய பணத்தை கவர்ந்து இழுத்துறது, செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டேன்னு சொல்லி அதற்கான ஊதியம் வாங்கிக்கிறது, இதெல்லாமே ராகுடையது. மொத்தத்துல ஆஹ் இல்லீகல் பிஸ்னஸ், இல்லீகல் இன்கம் பூரா ராகு அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்த ஜாதகத்துல அவங்க வந்து லக்னம் வந்து மீன லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது, லக்னத்திலே ராகு, லக்னத்துல குரு திக்பலம். இந்த குருவுக்கும் ராகுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு டிகிரிக்குள்ளார இருக்காங்க ராகுவும் குருவும். குரு என்னதான் சொந்த வீடா இருந்தாலும் குரு தன்னோட இணைந்த கிரகத்தை கிரகணம் செய்யக்கூடிய அந்த தன்மை உண்டு. அப்போ இந்த ஜாதகத்தை நான் பார்க்கும்போது இப்ப இல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது சொன்னேமா, ஆல்ரெடி உனக்கு வேணுங்க வேணாங்கிற ஒரு ஒரு நல்லது அல்லது கெட்டதை உங்க தாத்தா செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. உங்க தாத்தா அவருடைய வாழ்க்கையில அவர் சம்பாதிச்சிருப்பாரு, குறுகிய காலத்துல பணக்காரன் ஆயிருப்பாரு, அது நேர்மையான முறையில இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து கேட்டாங்க, ஏன் சார் என்னுடைய வாழ்க்கையில அப்படிலாம் இருக்குன்னா, அந்த பொண்ணும் பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் வந்து கேட்கும்போது நான் சொன்னது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். இன்ன வரைக்கும் அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய மாற்றங்கிறது எதுவுமே வாழ்க்கையில நடக்கல. அப்போ ராகுங்கிறது எங்க இருக்கு? நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல இருக்கு. அவரு அன்னைக்கு நேர்மையாக நடந்திருந்தால் அவங்களுடைய குழந்தைங்க, அவங்களுடைய பேர பிள்ளைங்க மிக மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனு அனுபவிக்கும். சரி, இன்னொரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். இது என் குடும்ப உறுப்பினர்ல ஒருத்தருடைய ஜாதகம். கன்னி லக்னம், லக்னத்திலேயே ராகு. ஓகேங்களா? ராகு அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். இங்கே வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் அதே அமைப்பை நான் எடுத்துட்டு வரேன். ஆனா அங்க குரு ராகு ராகு வந்து குருவோட இணைஞ்சதுனால பணத்துல நிறைய சம்பாதி சம்பாரிச்சிருக்காங்க. பணத்துல ஒரு அதாவது நேர்மையற்ற முறையில பணத்தை சம்பாரிச்சிருக்காங்க. ஆனா இங்க ராகுவுடன் சுக்கிரன் இணையுது. ராகுவுடன் சுக்கிரன் இணையும் போது இங்க என்ன பலன் அப்படின்னா, இங் எங்களுடைய குடும்பத்துல இருக்கிற ஒரு தாத்தா ஒருத்தர், அவரு நல்லா வாழ்ந்துட்டு அவருடைய மனைவிகளையோ அவர் வீட்டுல பிறந்த பெண் குழந்தைங்களையோ அவரு தண்டித்திருக்கிறார் அல்லது சரியான வகையில ட்ரீட் பண்ணல. இவங்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த ஆணாதிக்கம்ங்கிற ஒரு தன்மையில அவர் அதை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் ஜோதிடம் கத்துக்கிட்டதுக்கு பிறகு எங்களுடைய பரம்பரையை பத்தி நான் விசாரிக்கும் போது தெரிஞ்சிச்சு. அப்போ அவங்க சொன்ன பதில் உங்க முன்னாடி ஷேர் பண்றேன். இந்த அமைப்பு யார் ஜாதகத்துல இருந்துச்சுன்னா எங்க அப்பாவுடைய ஜாதகத்துல தான் இருந்துச்சு. லக்னத்துல கன்னி லக்னம், லக்னத்துல ராகு சுக்கிரன், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருச்சு. நான் அப்ப சொன்னேன், எங்க அப்பா கிட்ட வந்து நான் கேட்டேன். ஏன்னா எங்க அப்பா ஜோதிடர், என்னுடைய வீடியோ பாக்குற உங்க எல்லாருக்குமே தெரியும். எங்க அப்பா வந்து ஒரு ஆக சிறந்த ஜோதிடர் இந்த ஏரியால. அவர் காசு வாங்காம தான் ஜாதகம் பார்த்தாரு. ஓகேங்களா? சரி, இப்போ அந்த ராகு வந்து சுக்கிரனோட இணையும் போது பெண்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழக்கப்பட்டு இழைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொன்னேன். அப்ப சொன்னாங்க, எங்க எங்க அப்பா சொன்னாரு, அப்போ வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் எல்லாம் அரிசி சாப்பாடு சாப்பிடுவாங்களாம், பெண்கள் எல்லாம் கொல்லிமலையில இருந்து கொண்டு வரக்கூடிய கேழ்வரகை சாப்பிடுவாங்களாம். பெண்களை பார்க்க வச்சுட்டு இந்த ஆண்கள்லாம் அரிசி சாப்பாடு சாப்பிடுவாங்களாம். அப்ப அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அதுவும் இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இதுதான் வாழ்நாள் முழுக்க நடந்துச்சான். எப்பவாச்சும் ஒரு தீபாவளி, பொங்கல், ஆடி பதினெட்டு இந்த காலகட்டத்துலதான் பெண்களுக்கும் அரிசி சாப்பாடு கொடுத்தாங்களாம். இந்த பாவம் எங்கள் குடும்பத்தை ஆட்டிக்கிட்டு இருக்குது. நான் வந்து தெளிவா ஏதோ உண்மையை சொல்லிக்கிட்டேன் சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான் ஏத்துக்கவும் செய்யணும். ஆனா உங்கள எத்தனை பேர் உங்க ஜாதகத்துல இருக்க ராகுவை பார்த்து உங்க குடும்பத்துல நடந்தது நீங்க ஒத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேரு கேட்டா அவங்க அவங்களுடைய தாத்தாவை பத்தியே தெரியல, தாத்தாவோட அப்பா பேரே தெரியல. அந்த மாதிரி அமைப்புலதான் நம்ம வாழ்றீங்க. அப்ப ராகு சுக்கிரனோட இணையும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி இதுல இன்னொரு விஷயமும் சொல்லணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் பெண்களுக்கு சம உரிமைன்னு சொல்லி அந்த சொத்துல சம உரிமைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா எங்க தாத்தாவோட தாத்தாவோட காலத்துல, எங்க தாத்தாவோட தாத்தா காலத்திலேயே தன்னோட பிறந்த தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவருக்கு அந்த காலத்துல கார வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னமும் அந்த வீடு சிறப்பாக இருக்கிறது. அப்பவே சொ சொத்துல சமபாகமா பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க, நிலத்தை கொடுத்துருக்குறாங்க, தோட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி விஷயமும் அவங்க செய்யாங்க. ஏன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இல்லைங்களா? ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்புல இருக்குமே. ஏன்னா அது துலாத்தோட பரிவர்த்தனை அடையும் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் அங்க கண்டிப்பாக நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்படித்தான் நீங்க ராகுக்கு பலன் எடுக்கணும் தவிர ராகு எந்த கிரகத்தில், இப்ப ராகு சந்திரன் இணைவு அப்படின்னா ராகு சந்திரன் இணைவுன்னா மனநிலைக்குள்ள ஏதாவது ஒரு பாதி பாதிப்பை கொடுக்கும். ராகு சூரியன் இணைவு அப்படின்னா தகப்பனாருக்கும் தகப்பன் வழி சொத்துக்களுக்கும் நமக்கும் ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்புகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, முதல்ல இந்த பன்னெண்டு பாவத்துல ராகு இருந்தா என்ன பலன்னு சொல்லி பார்ப்போம். லக்னத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக எந்த கிரகத்தோடையும் சேராமல் ராகு இருப்பது நல்லது. ஏன்னா ம சுப கிரகங்களோட சேரும்போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை ராகு கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் தருவார். அதனால லக்னத்துல லக்னாதிபதியோட லக்னாதிபதியோட இன்னொரு வீட்டுல லக்னாதிபதி இருந்தால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். கடகம் சிம்மத்துக்கு இது பொருந்தாது. ஓகேங்களா? லக்னத்தில் இருப்பது, லக்னத்தில் ராகு இருப்பது அவங்க வந்து அசாத்திய துணிச்சல், அசாத்திய தைரியம், எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னாடி போய் நிற்கிறது, ஊருக்கு உழைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் லக்னத்துல ராகு இருக்கும்போது கண்டிப்பாக செய்யும். ஆனால் அதே நேரத்துல உடல் நலத்துல அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் கட்டாயம் இவங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க வந்து சொல்லலாம். கட்டாயம் இவங்க வீட்டுல காதல் திருமணம் உண்டு அப்படின்னு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள். இந்த குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துல வருமானம், தனம், குடும்பம், வாக்கு. நான் வெறும் ராகு மட்டும்தான் எடுக்கிறேன். ராகுக்கு வீடு கொடுத்தது, ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்தது, ராகுவை பார்த்த கிரகங்கள், இதை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. பொதுவா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கண் சார்ந்த பிரச்சனை, பல் சார்ந்த பிரச்சனை, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் முகத்துல ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் முகம் வந்து வித்தியாசமா இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொடுக்கும். தனம், குடும்பம், வாக்கு மூணுல எதையாச்சும் ஒன்னாதான் ஒரு நெகட்டிவா பண்ணுவாரு, எல்லாத்தையும் அவர் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்க நம்ம வந்து எடுத்துக்கணும். மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கும்போது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி, அந்த சினிமா துறையில இருக்கிறது, யூடியூப் நடத்துறது, சமூக வலைதளத்துல வந்து தன்னை அதிக நேரம் செலவு பண்ணிக்கிறது, ஓகேங்களா? இதை சார்ந்த ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக அந்த ராகு கண்டிப்பாக தருவார் அப்படின்னு இடத்துல. சகோதரருக்கும் இவருக்கும் ஒத்து போகாது. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா பெரியம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும். நாலாம் இடத்தில் ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதுல தாய்க்கும் நமக்கும் அந்த அளவு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கறதுனால வீட்டையும் மனையையும் வாகனத்தையும் இதெல்லாம் சிறப்பாக கொடுக்கும். அகன்ற சொத்துக்கள் இருக்கும், நீளமான சொத்துக்கள் இருக்கும், வீடு வளர்த்தியான ஒரு வீடு இருக்கும். நீங்க வாகனம் வாங்கினாலும் வளர்த்தியா இருக்கக்கூடிய வாகனத்தை தான் வாங்குவீங்க. அதிக ரயில் போக்குவரத்துல போறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப அலாதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி வித்தை, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம் கட்டாயம் இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு வரும். ஐந்தாம் இடத்துல ராகு, இங்க வந்து கருச்சிதைவு, புத்திர சோகம், ஓகேங்களா? அதே மாதிரி அபாசன் ஆகிறது, குழந்தை உருவாகிறதுல தாமதிக்கிறது, பிறந்து இறக்கிறது, கொஞ்ச காலம் இருந்துட்டு இறக்கிறது, இந்த தன்மையெல்லாம் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய சப்போர்ட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த அமைப்பையும் நீங்க வந்து பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க மனசுல தோணக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்க எதை வேணுமாலும் செய்யணும். அந்த அளவு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது நடக்கும். ஓகேங்களா? குலதெய்வத்தினுடைய அமைப்பு சற்று மாறுபட மாறுபடும். அதாவது குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்காது, குலதெய்வத்தை மாத்தி கும்பிடக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தை நமக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கக்கூடிய தன்மை. அப்படின்னா என்ன, அவங்களுடைய பிளஸ்ஸிங் நமக்கு இல்லை, நம்ம குலதெய்வத்துக்கு அதிகம் போல, அது குலதெய்வத்தை மாத்தி கும்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, லக்னத்துக்கு ஆறாவது இடத்துல போய் ராகு இருக்கிறார். இதை பத்தி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது படுத்தோடனே தூங்கிடுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு உள்ளூர்ல சொத்து அமையாது, வெளியூர்ல நீங்க இருக்க மாட்டீங்க. வெளியூர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், பாக்கியம் எல்லாமே வரும். அதே மாதிரி கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு கட்டுக்கு உள்பட்டு உங்களுக்கு இது வந்துட்டு போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க இங்க எடுத்துக்கணும். ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல ராகு இருந்தா மனைவி அல்லது கணவர் வேறு ஜாதியில் வேறு மதம், ஆஹ் நமக்கு ஆஹ் நம்மளுடைய தெரிஞ்ச முகமா இருக்கும், பட்டு அவங்க வந்து ஒரு கை ஒரு நூல் மாறி இருக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவரோட பிறந்தவங்க பெண் குழந்தைகள் வந்து அதிகமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வச்சுக்கலாம். அவங்க வீட்டுல குறைந்த வயதில் இறந்தவங்க இருப்பாங்க. இவர் எந்த வீட்டுல திருமணம் செய்யறாரோ, இந்த பெண்ணு எந்த வீட்டுல திருமணம் செய்தோ அந்த ஏழாம் பாவத்தினுடைய அமைப்பு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு அசாத்திய துணிச்சலை தரும். அந்த ஏழாம் இடத்துல ராகுங்கிறது போக இச்சை, அவங்களுக்கு வித்தியாசமான முறையில அந்த தாம்பத்தியத்தை வந்து அவங்க வந்து விரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப டீசெண்டாக அங்கே முடிக்கிறேன். சரி, எட்டாம் இடத்துல ராகு இருந்தா, எட்டாம் இடத்துல பொதுவாக ராகு இருக்கக்கூடாது, மரணத்தை வந்து பாதிப்படையும். ஓகேங்களா? மரணத்தை பாதி பொதுவாக ராகு எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டினுடைய உயிர்காரகத்தை கெடுத்து தான் யோகத்தை கொடுக்கும். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கும்போது மனைவி குடும்பத்துக்கும் நமக்கும் ஒத்து போகாது. சரிங்களா? அதே நேரத்துல வருமான தடை ஏற்படும், சாலை விபத்துகள் நடக்கும், உறுப்புகள் சேதமடையும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது கண் கண் பல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். எப்படி மூணாம் இடத்துல ராகு இருக்கும்போது காது சார்ந்த பிரச்சனை வரும்னு சொன்னோன்னே, அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது தொடை சார்ந்த பிரச்சனை, அதே மாதிரி நம்மளுடைய இந்த பைல்ஸ் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாமே கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கும்போது, இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது தகப்பனாருக்கும் பையனுக்கும் வந்து அந்த அளவு ஒத்து போகாது. ஆனா தகப்பனார் இருப்பார். ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெளியூர், வெளி மாநிலம் இங்க கொண்டு போய் உங்களை நகர்த்தி அங்கிருந்து உங்களுக்கு வந்து பொருள் ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பு வந்து தருவாரு. அப்பா வந்து பாத்தீங்கன்னா அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, அவர் வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம் இருக்கிற மாதிரி ஒரு குணத்தை வந்து அப்பாவுக்கு கொடுத்துருவார். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதும் தகப்பனாருக்கும் அந்த ஜாதகருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கும். பத்தாவது இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது தொழில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர், ஐடி ஃபீல்டு, சின்னதா இருக்கிறது பெருசா இருக்கிறது, பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், கற்பூரம் சம்பந்தப்பட்ட கம்பெனி, அப்பளம் கம்பெனி, இதெல்லாம் வச்சு நடத்துறதெல்லாம் பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது வரும். இன்னும் பத்தாம் இடத்துல ராகுக்கு நிறைய தொழில்கள் இருக்கு. பட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோல நம்ம எவ்வளவு ஷார்ட்டா சுருக்கி சொல்ல முடியுமோ அந்த அளவு சொல்லும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது தொழில் வகையில நமக்கு பெரிய ஆசைகளை உருவாக்கும், ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். ஆனா இருந்த போதிலும் மாமியாரை கெடுத்துரும். மாமியாருக்கு நமக்கு இருக்க உறவு முறைகள் சரியான அமைப்புல இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க வந்து பதிவு பண்ணும். பதினோராம் இடத்தில் மூத்த சகோதரத்துக்கும் நமக்கும் ஒத்து வராது. மூத்த சகோதரனை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா அல்லது அவருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு நீங்க பிரிஞ்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபத்தை தருவார். உங்களுக்கு லாபத்தை கொடுத்து உங்களுக்கு மூத்த சகோதரனோட இணக்கமா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு ஏற்படுத்தி பிரச்சனையை கொடுத்து ஆஹ் இது பண்ணிடுவார். அதாவது ஆஹ் ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக தான் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் சொல்லுவோம். அவங்களுக்கு நமக்கு ஒத்து வராது, அவ்வளவுதான். அண்ணன் அண்ணனா இருக்க மாட்டாரு, அண்ணனுக்கு அண்ணனுக்கும் நமக்கும் ஒத்து போகாத ஒரு தன்மையா இருக்கும். லாபம் ஓரளவுக்கு நல்லா எதிர்பார்க்கும். ஏன்னா பதினோராம் இடங்கிறது மூணு ஆறு பதினொன்னுல ராகு இருந்தால் அது ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகம் இருக்கு. பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேது அயன சயன போகஸ்தானத்துல ராகு கேது இருப்பது இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த ஊர்ல நம்மளை இருக்க விடாது, வெளியூர் வெளி மாநிலம் இங்க நகர்த்தி அதன் மூலியம் நமக்கு ஒரு மிகப்பெரிய யோகங்களை கொடுத்து அங்க இருந்து நமக்கு பெயர் புகழ் பாக்கியத்தை இந்த ராகு வந்து தருவார். அதே மாதிரி அயன சயன போகத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதீத காம உணர்வை வந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக வந்து தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்க சொல்லணும். நண்பர்களே, பன்னிரெண்டு பாவத்திலையும் ராகு இருந்தாலும் என்ன பலன் அப்படின்னு சொல்லி கொடுத்து பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ராகுவை பத்தி ரெண்டு மூணு வீடியோக்கள் பேசினாலும் அதிலிருந்து இது கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டு ரசித்த உங்களது அத்தனை நல் உதய உள்ளங்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் கண்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.